கணக்கீட்டு படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது என்ப பெரிய குழப்பத்தில் இருப்பதாலும் அந்த கணக்கீட்டு படிவத்தை முறையாக பூர்த்தி செய்யவில்லை என்றால் அல்லது பூர்த்தி செய்யாமல் விட்டுவிட்டால் அந்த கணக்கீடு படிவத்தை திருப்ப கொடுக்காமல் விட்டுவிட்டால் அவர்களுடைய வாக்கை வாக்கு உரிமையை இழக்கும் அபாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்த கழகத் தலைவர் அவர்கள் கழகத்தினுடைய பிஎல்ஏ டூக்களை அதாவது பாக நிலை முகவர்கள் என் இரண்டை கழகம் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை வாக்குச்சாவடிகளுக்கும் பிஎல்ஏ டூவை நியமித்திருக்கிறார்கள் அந்த பிஎல்ஏ டூக்கள் பொதுமக்களுக்கு உதவி செய்யும் வகையாகவும் மற்றும் இளைஞரணி தொழில்நுட்பத்துறை அணி வழக்கறிஞர் அணி ஆகியோரையும் இந்த பொதுமக்களுக்கு அவருடைய வாக்குரிமையை நிலைநிறுத்துவதற்காக பறிகொடுக்காமல் இருப்பதற்காக அத்துணை உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார் தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு பிஎல்ஏ டூவும் அதாவது பிஎல்ஏ டூ என்பவர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளால் தான் ரெகக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி அவர்கள்தான் பிஎல்ஏ டூவை நியமிக்க முடியும் அப்படி நியமனம் செய்யப்பட்ட பிஎல்ஏ டூக்களுடைய பட்டியலை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்க வேண்டும் தேர்தல் ஆணையம் தன்னுடைய இணையதளத்தில் அவருடைய பெயர்களை வெளியிடும் அந்த பிஎல்ஏ டூக்கள் மட்டும்தான் பிஎல்ஓக்களுடன் அதாவது தேர்தல் ஆணையம் நியமித்துள்ள பாகநிலை அலுவலர்களுடன் இணைந்து பணியாற்றக்கூடிய தகுதி பெற்றவர்கள் எஸ்ஐஆரை பொறுத்தவரை ஒரு நாளைக்கு ஒரு பிஎல்ஏ டூ அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய பிஎல்ஏ டூ ஐம்பது கணக்கீட்டு படிவங்கள் வரை பூர்த்தி செய்து கொடுக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது இன்றைக்கி சொல்லலை இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த உத்தரவிலேயே சொல்லியிருக்கிறார் எனவே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் பொதுச்செயலாளர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பிஎல்ஏ டூக்கள் மட்டும்தான் வேலை செய்கிறாங்க அவர்களுக்கு மட்டும்தான் கணக்கீடு படி கொடுக்கப்படுகிறது என்பது உண்மைக்கு புறம்பான செய்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எஸ்ஐஆரை வரவேற்று பேசிவிட்டார்கள் அதனுடைய குழப்பங்களை அதில் உள்ள பிரச்சனைகளை அறிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் பாஜகவிற்கு தாமரம் வீச வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே எஸ்ஐஆரை அவர்கள் வரவேற்று பேசிவிட்டார்கள் எஸ்ஐஆர் நிறைவேற்ற தொடங்கிய பிறகுதான் அவர்களுக்கு இதில் உள்ள பிரச்சனைகள் புரிகிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களே எஸ்ஐஆர் எப்படி பொதுமக்களுடைய வாக்குகளை பறிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்பதை தெரிந்து நம்முடைய கட்சி எடுத்த நிலை தவறு என்று அறிந்திருக்கிறார்கள் அதை இப்போது சரி செய்ய முடியாமல் அங்கங்கே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் அல்லது பிஎல்ஏ டூக்கள் சில இடங்களில் இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்ய இருக்கிறார் ஒரு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக முன்னாள் எம்எல்ஏவே அவருடைய கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து தருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிஎல்ஏ டூக்கள் தான் உதவி செய்தார்கள் என்பதை வெளிப்படையாக தன்னுடைய இணையதளைய பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார் இந்த நிலையில் மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் ஏன் வாக்காளர் பட்டியல் சரி செய்ய வேண்டும் என்பதை இத்தனை நாட்களாக சொல்லவில்லை இதுவரைக்கும் சொன்னதே இல்லை என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார் இப்போது ஏன் எஸ்ஐஆரை எதிர்க்கிறார்கள் அவர்களுக்கு வாக்காளர் பட்டியலில் குளறுபட்டில் இருந்து கொண்டே இருக்க வேண்டுமா அப்படி என்று சொல்லுகிறார் எங்களுடைய நிலைப்பாடு டாக்டர் கலைஞர் இருந்த காலத்தில் இருந்து சொல்ல போனால் பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி நான்கு அன்றைக்கு எப்போதும் நெஞ்சத்தில் நிறைந்திருக்கக்கூடிய டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய கைப்பட வாக்காளர் பட்டியலை சரி செய்ய வேண்டும் என்ற கடிதத்தை எழுதியிருக்கிறார் பதினைஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அதற்கு பிறகு வரக்கூடிய எல்லா தேர்தல்களிலும் வாக்காளர் பட்டியலை முறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை ரெண்டாயிரத்தி பதினைந்து துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு முறைப்படி நூற்றுக்கும் மேலான கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள் அந்த கடித நிகழ்கள் என்னிடம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் அது சுருக்க முறை சீராய்வாக இருந்தாலும் சரி எஸ்எஸ்ஆர் என்று சொல்லப்படுகிற ஷார்ட் சமரி ரிவிஷனாக இருந்தாலும் சரி தேர்தலுக்கு முன்பாக நடக்கக்கூடிய சீராய்வாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு முறையும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் மக்களுடைய வாக்குரிமை காப்பாற்றப்பட வேண்டும் எந்த தகுதியற்ற நபரும் வாக்காளராக கூடாது எந்த தகுதியுள்ள நபரும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படக்கூடாது இறந்தவர்களுடைய பெயர்களை நீக்க வேண்டும் இரட்டை பதிவு உள்ள பெயர்களை நீக்க வேண்டும் குடிமாறியவருடைய பெயர்களை நீக்க வேண்டும் என்ற ஒத்த கருத்தை ரெண்டாயிரத்தி நான்கு எங்களிடம் இருக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி நான்கில் இருந்து என்னால் ஆவணங்களை தர முடியும் இந்த நிலையில் ஏன் எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம் என்பதை இப்போது தமிழக மக்கள் அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள் பிஎல்ஓக்களே தங்களுடைய இயலாமையை இந்த கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து வாங்க முடியாமல் இருப்பதை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் களத்தில் அந்த படிவத்தை பூர்த்தி செய்வதில் எவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அந்த பூர்த்தி செய்த படிவத்தை கணினி மயமாக்குவதில் எவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் எனவே திராவிட முன்னேற்றக் கழகம் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தத்தை எப்போதும் வரவேற்கிறது எப்போதும் அது குறித்து கடிதங்களை எழுதியிருக்கிறது கடிதங்களை எழுதியது மட்டுமல்ல இருபதிலிருந்து திரு செந்தில் பாலாஜி அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டு இன்றும் நிலையில் இருக்கிறது நம்பர் நூற்றி தொண்ணூறு பார் ரெண்டாயிரத்தி இருபது திரு சிற்றரசு அவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட டபிள்யூபி நம்பர் நாலு இருபத்தி ஆறு பார் ரெண்டாயிரத்தி இருபது முதன்மை செயலாளர் திரு கேஎன் என் நேரு தாக்கல் செய்த ரிட்பட்டிஷன் நம்பர் முப்பத்தி ஒன்று தொண்ணூற்றி பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செயலாளர் தாக்கல் செய்த ரிட்பட்டிஷன் நம்பர் நாற்பத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றொரு வழக்கான ரிட்பட்டிஷன் எழுநூத்தி தொண்ணூற்றி ஜீரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரிட்பெட்டிஷன் நம்பர் எண்பது எண்பத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் ரிட்பெட்டிஷன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு எழுபத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆக ஒவ்வொரு நிலையிலும் தேர்தல்கள் ஜனநாயக முறைப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருந்திருக்கிறது தேர்தல் ஆணையம் அதை ஏற்றுக்கொள்ளாத போது நீதிமன்றத்தில் தயங்காமல் வழக்குகளை தாக்கல் செய்திருக்கிறோம் நான் இப்போது சொன்ன ரிட்பெட்டிஷன் மனுவை எடுத்து பார்த்தீர்களே என்றால் இவிஎம் மிஷின் தொடங்கி வாக்காளர் பட்டியலில் என்னென்ன குறைகள் இருக்கின்றன என்னென்ன குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் எப்படி ஒரு தேர்தலை ஜனநாயகமாக நடத்த வேண்டும் என்பதை எப்போதும் மக்கள் பக்கம் நின்று குரல் எழுப்பக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் இருக்கிறது இந்த எஸ்ஏஆரை ஒருதலை பட்சமாக தேர்தல் ஆணையம் நிறைவேற்றுவதற்கு காரணம் அவர்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையாளர்களை உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது என்றால் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி உறுப்பினராக இருந்து தேர்ந்தெடுக்க வேண்டும் ஆணையாளர்களை என்று சொன்னது அதை ஒன்றிய பாஜக அரசு மாற்றி அரசியல் சட்ட சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து பிரதம மந்திரி மற்றும் ஒன்றிய அமைச்சர் ஒருவர் என்று மாற்றி அந்த சட்டத்தை கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்தை அவர்களாகவே நியமிக்கக்கூடிய ஒரு முறையை கொண்டு வந்தார்கள் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ராஜ்யசபாவில் நடந்த விவாதத்தில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர் அதை எதிர்த்து பேசவில்லை இந்த நேரத்தில் இது தேவையில்லை என்று சொன்னார்களே தவிர இந்த சட்டம் ஜனநாயகத்துக்கு விரோதமானது என்று சொல்லவில்லை தேர்தல் ஆணையம் எப்போதுமே தன்னிச்சையாக தான் செயல்படுவோம் என்று பேசியுள்ளார்கள் அவர்கள் அப்போதும் பாஜகவிற்கு அடிபணிந்து அந்த கருத்தை சொல்லி அந்த சட்டம் நிறைவேறுவதற்கு உறுதுணையாக இருந்தார்கள் அந்த சட்டத்தினுடைய விளைவாக பாஜக தேர்ந்தெடுப்பவர்கள் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்படுகிறார்கள் அப்படி நியமிக்கப்பட்ட தேர்தல் ஆணையம் இன்றைக்கு மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கும் வகையில் இந்த எஸ்ஐஆரை நடத்துகிறார்கள் தேர்தல் ஆணையம் ஒரு நிலையான பட்டியலை முழுமையான பட்டியலை நேர்மையான பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம் இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அஸ்ஸாமில் எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்கிறார்கள் அந்த எஸ்ஐஆரில் கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து தர வேண்டாம் தேர்தல் ஆணைய ஆணையாளர் அந்த அலுவலர்களே எல்லாத்தையும் பூர்த்தி அவர்கள் பூர்த்தி செய்து கொள்வார்கள் கணக்கீட்டு படிவத்தை வாக்காளர்கள் பதிவு பூர்த்தி செய்ய வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டுக்கும் அசாமுக்கும் அப்படி என்ன பெரிய வித்தியாசம் இந்த பன்னெண்டு மாநிலங்களுக்கும் அசாமுக்கும் ஏன் நீங்கள் வித்தியாசம் காட்டுறீங்க இதுதான் எங்களுடைய கேள்வி பூர்த்தி செய்யாமல் விட்டுவிட்டால் மக்களுடைய வாக்குகள் பாதிக்கப்படும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் எனவே பாஜகவினரும் அதிமுகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் சொல்லப்படும் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை மக்களை திசை திருப்பக்கூடிய கூடிய வகையிலே இருக்கின்றன எப்போதுமே ஒரு முழுமையான நேர்மையான வாக்காளர் பட்டியல் வேண்டும் என்பதைத்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் வலியுறுத்தி வந்திருக்கிறது நீதிமன்றத்திற்கும் சென்றிருக்கிறது முறையற்ற முறையில் செய்யக்கூடிய இந்த எஸ்ஐஆரை தான் திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இருக்கு மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க பிஎல்எஸும் பாதிக்கப்பட்டிருக்காங்க தேர்தல் ஆணையம் முறையான தயாரிப்பு வேலைகளோட இந்த எஸ்ஐஆரை அணுகி இருக்கிறார்களா அல்லது எந்த விதமான தயாரிப்பு வேலையும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் அப்படியே களத்துக்கு போய் ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்றாங்க அதாவது முதல்ல இது களத்தில் செய்ய வேண்டிய ஒரு வேலை இது வந்து ஒரு தியரட்டிக்கலான ஒரு வேலை இல்லை இது ப்ராக்டிக்கலாக செய்ய வேண்டிய வேலை இந்த இடத்துல கணக்கெடுப்பு எந்தெந்த செய்திகளை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அதை தேர்தல் ஆணையம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தவறிவிட்டது ஏன்னா ஒரு நாள் எலெக்ஷன் வைக்கிறதுக்கு எத்தனை காரணங்களை பார்த்து தேர்தல்னால் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அன்னைக்கு வந்து பண்டிகைகள் இருக்கக்கூடாது விழாக்கள் இருக்கக்கூடாது வானிலை சரியாக இருக்க வேண்டும் பள்ளிகள் தேர்வுகள் இருக்கக்கூடாது அப்படி என்று கணக்கிட்டு ஒரே ஒரு நாள் தேர்தலுக்கு அப்படி ஃபிக்ஸ் பண்ணுறவங்க ஒரு மாத காலம் பொதுமக்கள் கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து தர வேண்டும் என்ற போது அது எந்த காலமாக இருக்க வேண்டும் என்பதை தேர்தல் ஆணையம் கருத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது ஒன்று ரெண்டாவது முழுக்க முழுக்க பிஎல்ஓக்களை நம்பி செயல்படக்கூடிய இந்த முறை பிஎல்ஓக்களுக்கு ஒரு நாள் மட்டுமே பயிற்சி வகுப்பு அளிக்கப்பட்டது பிஎல்ஓக்கள் என்பவர்கள் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ அல்லது குரூப் ஒன் ஆஃபீஸரோ கிடையாது நான் அவங்களை குறைத்து மதிப்பிடவில்லை அவர்கள் முறையான பயிற்சி அளித்திருந்தால் அவர்கள் திறமையாக பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் ஆனால் அவர்களுக்கு முறையான பயிற்சி அளிக்க முடியாமல் அவங்கள மக்கள்கிட்ட அமைச்சு வச்சுட்டாங்க மக்கள்கிட்ட இருக்கிற எதிர்ப்பையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய அழுத்தத்தையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது தான் பிஎல்எக்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அதாவது சட்டம்ன்றத பற்றி பாஜக எப்பவுமே கருத்தில் கொள்வதும் இல்லை சட்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் விரும்புறது இல்லை எந்த ஒரு அலுவலரும் தேர்தல் பணிக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டால் அவர் தேர்தல் ஆணையத்தினுடைய அலுவலராக தான் கருதப்படுவார் இது திமுக என்ன பண்ண முடியும் ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் பீப்பிள் ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் செக்ஷன் டுவெண்ட்டி எயிட் கேபிட்டல் ஏல எந்த ஒரு அலுவலரும் தேர்தல் பணிக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டால் அவர் தேர்தல் ஆணையத்தினுடைய அலுவலராக தான் கருதப்படுவார் அவர்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய அவங்களுடைய இயலாமையை சொல்வதற்காக அப்படி சொல்றாங்க அது தவிர அவர்கள் சொல்றது ஜெயக்குமார் அவர்கள் எஸ்ஐஆரை வரவேற்று மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க மரியாதைக்குரிய திரு ஜெயக்குமார் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு நாங்கள் ஒரு ரெப்ரசன்டேஷனை தேர்தல் கமிஷனில் கொடுத்துருக்கோம் அந்த ரெப்ரசென்டேஷனில் என்ன சொல்லியிருக்கோம் தேர்தல் ஆணையம் எந்த அரசியல் கட்சியும் கூட அப்படின்னு சொல்கிறாங்க அது எவ்வளோ பெரிய ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயல்னு தெரியல அரசியல் கட்சிகள் தான் மக்களுடைய பிரதிநிதிகள் அவர்கள் ஒரு பெரிய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எலெக்ஷன்ஸில் இந்த கட்சி அந்த இல்லை அரசியல் கட்சிகளே இதில் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடாதுன்னு தான் திரு ஜெயக்குமார் அவர்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காரு அப்புறம் அவர் சொல்கிற கருத்தில் என்ன வலிமை இருக்க முடியும் நியாயம் இருக்க முடியும் ப்ராசஸ்க்கு கணக்கீடு இன்னொரு பதினைந்து நாட்கள் தான் இருக்கிறது அவங்க முழுமையாக இன்னும் ஃபார்ம்ஸே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணல பல இடங்களில் வந்து ரெண்டு ஃபார்ம் வரும்னாங்க ஒரு ஃபார்ம் தான் போயிருக்கு அப்போ இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை மூலமாக பல குழப்பங்கள் இருக்கு எவ்வளவு வாக்குகள் இதில் வந்து பறிப்போகக்கூடிய அபாயங்கள் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அது சொல்ல முடியாது பல லட்சக்கணக்கான வாக்குகள் நீக்கப்படலாம் என்ற அச்சம் இருக்கிறது ஆனால் அது போன்ற ஒரு பேராபத்து இந்த தமிழ்நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் கழகத் தலைவர் அவர்கள் கழகத்தினுடைய பிஎல்ஏ டூக்கள் இளைஞர் அணி தகவல் தொழில்நுட்ப அணி வழக்கறிஞர் அணியை மக்களுக்கு போய் உதவி செய்ய சொல்லியிருக்காங்க நாங்கள் எங்களால் இயன்ற அத்தனை உதவிகளையும் செய்வோம் அப்படி இல்லை என்றாலும் கூட உச்சநீதிமன்றம் இதில் தகுந்த நியாயத்தை வழங்கும் என்று இதை பார்க்கலாம் தேங்க்யூ அதாவது அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய வாக்காளர் பட்டியல் முறையற்ற முறையில் தயாரிக்கிறதுக்கு தான் இவ்வளவு போராடும் எந்த ஒரு தகுதியுள்ள வாக்காளருடைய வாக்கும் நீக்கப்படக்கூடாது என்பதுதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நோக்கம் அதற்காகத்தான் உழைக்கிறோம் அதற்காக தான் போராடுகிறோம் அது போன்ற ஒரு நிலைமையில் வந்தா நிச்சயமாக உச்ச நீதிமன்றத்தை நாடி எந்த ஒரு தனிமநிறுத்தருடைய வாக்கும் பறிபோகாத அளவில் நாங்கள் இல்லைங்க அதாவது பிரச்சனை வந்து விண்ண கணக்கிட்டு படிவத்தை கொடுப்பதில் இல்லை பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை திரும்ப பெற்று அதை கணனியை மயமாக்கி 9 12 அன்னைக்கு வரவွား கால பட்டியலை வெளியிடணும் அது முடியுமானா அது முடியாது அதாவது வாக்காளர்கள் தங்களுடைய வாக்கு தாங்கள் வாக்குரிமை பெற்றவர்கள் என்பதற்கு மூணு காரணங்கள் மூணு அடிப்படை தகுதி இருக்கணும் ஒன்று இந்திய குடிமகனாக இருக்கணும் பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்கணும் ஆர்டினரி ரெசிடென்ட் அதாவது அந்த தொகுதியில் சாதாரணமாக வசிக்கக்கூடியவராக இருக்கணும் இதுக்கு அவங்க அடையாளத்தை கொடுக்க சொல்கிறாங்க பல்வேறு அடையாளங்கள் பதினோரு அட்டைகள் சொன்னாங்க பதினோரு அடையாள ஆவணங்கள் சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட் சொல்லி ஆதாரை சேர்த்து சொன்னாங்க திடீர்னு பதிமூணாவது ஆவணமாக பீகார் எஸ்ஐஆரில் உங்கள் பெயர் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெளியிடப்பட்ட பட்டியலில் இருந்தால் அதை ஆ அடையாள ஆவணமாக காட்டலான்னு சொல்கிறாங்க இதில் என்ன குழப்பம்னா பீகாரில் ஜூலை மாதத்தில் ஆர்டினரியாக வசிக்கக்கூடியவர் சாதாரணமாக வசிக்கக்கூடியவர் ரெண்டு தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணி ஒருத்தரை வச்சுட்டு அதன் அடிப்படையில் அவர் நவம்பர் மாதம் அங்கே தேர்தலில் ஓட்டு போட்டுட்டு தமிழ்நாட்டில் நவம்பர் மாதம் நான் தமிழ்நாட்டில் சாதாரணமாக வசிக்கக்கூடியவன் அந்த அடையாள அட்டையாக காட்டலாம் அப்படின்னா அது சட்டத்துக்கு புறம்பா இல்லை காமன் சென்ஸுக்கு எதிராக இருக்கு அவ்வளவுதான் சொல்லுங்க அப்படி சொல்லுவாங்க மைக்ரேட்டிங் அவுட் ஆஃப் ரொம்ப ரொம்ப தேர்தல் ஆணையம் அரசியலமைப்பு சட்டத்தின்படி அந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்த மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு ஆணையம் அந்த ஆணையம் இந்த தவறுகளை சரி செய்து கொள்ளும் அந்த ஆணையம் மக்களுக்கு உரிய விளக்கங்களை வழங்கிடும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் தேங்க் தேங்க்யூ In the place where it all began, in the quiet journeys, in the glory.